மணி வேற ஆயிடுச்சு. நேரங்காலமா போலான்னு பார்த்தா பாத்ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே அந்த மனுஷன். ஷோ, இந்த ஆளை வச்சுக்கிட்டு.
அத்தை கேக்குதா இல்லையா உங்களுக்கு?
கேக்குதுங்க மாப்பிள்ள, சொல்லுங்க.
அத்தை அம்மா அப்பாலாம் கிளம்பிட்டாங்களா? இன்னும் அங்கதான் இருக்காங்களா?
ஏங்க மாப்பிள்ள, எல்லாம் இங்கே தான் இருக்காங்க.
ஐயோ அத்தை, அம்மா அப்பாட்ட சொல்லி சீக்கிரம் கிளம்ப சொல்லுங்க.
ஏங்க என்னங்க ஆச்சு?
உங்க புள்ள வேற அங்க வரணும்னு சொல்லிட்டு கிளம்பி நின்னுக்கிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல மொதல் பஸ்ஸுக்கு நாங்க அங்க வந்துருவோம். டக்குன்னு அவங்களை கிளம்பி போக சொல்லுங்க அத்தை.
ஐயோ என்ன மாப்பிள்ள திருதுப்புன்னு இப்படி சொல்றீங்க?
ஐயோ அவ திடீர்னு தான் அத்தை இப்படி கிளம்பி நிக்கிறா. நான் கூட ராத்திரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தா அது சும்மா ஏதாவது இப்படிதான் சொல்லுவான்னு நானும் விட்டுட்டேன். கடைசியில பார்த்தா காலையில வெள்ளனையே கிளம்புறேன்றா. நான் 2 மணிக்கு போக வேண்டியனாலும் கேட்க மாட்டேங்கிறா. கிளம்பி வாசல் நிக்கிறா. உங்களுக்கு சொல்லியே ஆகணுமேனு சொல்லிட்டு தான் சீக்கிரம் வந்து நான் அந்த போனை பாத்ரூம்ல வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். அம்மா அப்பாட்ட சொல்லி சீக்கிரம் கிளம்ப சொல்லுங்க. பிள்ளைக்கு தான் அங்க இருக்கிறது, நீங்க அங்க புள்ள வச்சிருக்கிறது எல்லாம் தெரிஞ்சது அவ்வளவுதான். என்ன நடக்கும்னே தெரியாது. இவ பத்திரக்காளி மாதிரி ருத்ர தாண்ட வாடிடுவா. வெரசா அவங்களை அனுப்பி வைங்க சரிங்களா?
என்ன மாப்பிள்ள சாப்பாடு ஆக்கி வச்சு இன்னும் ஒரு வா சோறு கூட சாப்பிடல, கிளம்பி போங்கன்னு சொன்னா எம்பிட்டு சங்கடம். அட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏங்க ஏங்க ஏ ஏ ஏ ஏ ஏ பாத்ரூம்ல போய் உக்காந்துக்கிட்டு என்ன இந்த ஆளு இவ்வளோ பெரிய அக்கப்பூர் பண்ணிக்கிட்டு இருக்குது இன்னைக்கு? கேக்குதா?
என்னங்கத்த பண்றது? இப்போ அவங்கள அனுப்பி வச்சுதானே ஆகணும். இவ வேற வர நேரத்துல அவங்க அங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா பெரும் பிரச்சனை ஆயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்க பிள்ளைய கூப்பிட்டீங்கன்னா கூட அவ அனுப்பியும் வைக்க மாட்டா. அதனாலதான் சொல்றேன். அதுக்கப்புறம் அம்மா அப்பாவும் பிள்ளைங்களோட இருக்கணும்ன்ற எண்ணமே இல்லாமையே போயிடும். அதுக்காக தான் சொல்றேன் அத்தை, சீக்கிரம் அம்மாவும் அப்பாவையும் அனுப்பி வைங்க சீக்கிரம் அத்தை.
சரிங்க மாப்பிள்ள, நான் தான் உடனே அனுப்பி வைக்கிறேங்க. இந்தா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உள்ள? இப்ப கதவை திறந்து வரீங்களா என்ன?
ஐயே ஏன் ஒரு பாத்ரூம் கூட நிம்மதியா போக முடியாது போல இருக்கு. எதுக்கு நொய்யு நொய்யு நொய்யின்னு கதவை போட்டு இந்த தட்டு தட்டிக்கிட்டு இருக்க?
என்னாச்சு? உடம்பு கிடம்பு எதுவும் சரியில்லையா? நல்லா தானே இருந்தீங்க, திடுப்புன்னு பாத்ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டு வரலன்னா அப்புறம் என்னமோ ஏதோன்னு இருக்காதா?
நீ என்னத்தை சமைச்சு வச்சேன்னு தெரியல. நேற்று ராத்திரி அது சாப்பிட்டதுல இருந்தே வயிற்றுக்கு ஒன்றும் சேரல.
வயிற்றுக்கு சரியில்லையா? நானும் அதே தான் சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் ஆகலை, உங்களுக்கு மட்டும் ஆகுதோ?
என்னத்தை போட்டியோ போ.
என்னமோ போங்க.
சரி வா கிளம்புவோம்.
சரி அப்போ நீங்கள் மேட்டுப்பாளையத்துக்கு போயிருங்க, நான் ஆடுபட்டு பஸ் ஏறிடுறேன் அப்படியே.
இல்லை இல்லை, வயிற்றுக்கு வேற சேரல. இந்த நேரத்தில் வேலைக்கு போனால் அது செட் ஆகாது. நானும் உன் கூடயே வரேன்.
ம் இப்போ தான் இங்கே போகிறேன்றீங்க, இப்போ இங்கே வரேன்றீங்க, என்ன பேசுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை.
இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? நாங்கள் போகணும்னு நினச்சேன், உடம்பு முடியல. இதோட போயிட்டு உடம்பு சரியில்லாமல் போய் படுத்துக்க சொல்றியா? இது வேற மேட்டுப்பாளையம் வேற, அங்கேருந்து இங்கே நினச்சோன்னே வர முடியுமா போக முடியுமா? அதான்.
ஐயோ ஆண்டவனே, வாங்க போவோம்.
படியப்பா இப்போ சமாளிச்சாச்சு. இதுக்கப்புறம் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. ஆண்டவனே நீதான்பா கூட இருக்கணும்.
என்ன கூப்பிட்டீங்களா?
இல்லை இல்லை, பஸ் போயிடும். வரச எட்டு வச்சு நடன்னு சொன்னேன்.
நடந்துக்கிட்டு தான் இருக்கேன், வாங்க. அழாதீங்க சம்மந்தி, என்னங்க பண்ணுறது? திடுதுப்புன்னு அவ வருவா என்னன்னு நம்ம கனவா கண்டோம். இப்போதான் சம்மந்தி கொஞ்சம் சந்தோஷமா இருந்தோம், பேத்தியோட இருக்கிறோன்னு. திடுதுப்புன்னு இப்படின்னு கிளம்புறதா இருக்குது. அப்பா இனிமே தாத்தாவையும் உங்களையும் பார்க்கவே முடியாதா? இல்லடாமா, பார்ப்போம், எப்படியாவது பார்ப்போம்.
எம்மாடி, காசு கொடுத்தேன்ல, அது அவங்க வரும்போது கொடுத்துருமா. வீடு பால் காய்ச்ச சொல்லு.
சரிங்கண்ணே, நாங்கள் கொடுத்தோன்னு எக்காரணத்துக்கு ஒன்றும் தெரியக்கூடாது அண்ணி. சரிங்க அண்ணி, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதெல்லாம் எதை பற்றி கவலைப்படாதீங்க.
வீடு பால் காய்ச்சறதுக்கு எங்களை கூப்பிடுவாங்களா என்னன்னு கூட தெரியல. கூப்பிட்டா பார்ப்போம், அப்படி இல்லையா தூரத்துல நின்று பார்த்துட்டு போவோம்.
அண்ணே அதெல்லாம் கவலைப்படாதீங்க அண்ணே, அவகிட்ட சொல்கிறேன், சொல்லி புரிய வச்சு உங்களையும் வர வைக்கிறேன். அதெல்லாம் கூப்பிட மாட்டாங்க அண்ணி. கூப்பிடாம எங்கே போகிறாங்க? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. அண்ணி பஸ் எதுவும் வந்துடும், அவங்க இது எங்களை பார்த்தாங்க அவ்வளோதான், பிள்ளைய போட்டு அடி அடி அடிச்சு போடுவா. போதது குறைக்கு நாங்கள் தான் பிள்ளைய விட்டு ஒதுங்கி நிற்கிறோம், நீங்களும் ஒதுங்கி நின்னீங்கன்னா பிள்ளை என்ன ஆகுறது? பிள்ளைய அப்பப்போ போய் பார்த்துக்கோங்க அண்ணி, நாங்கள் தான் போய் பக்கத்தில் பார்த்துக்க முடியல. ம் சரிங்க அண்ணி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க. ஏங்க பிள்ளை கையில் காசு கொடுத்துட்டு வாங்க.
இந்த பாப்பாட்டு கொடு.
தாத்தா எனக்கு காசுலாம் வேணாம் தாத்தா, நீங்களே பாவம். அப்படியெல்லாம் இல்லைடா, தாத்தா கிட்ட காசெல்லாம் இருக்கு. இந்த புடி உங்களுக்கு வச்சுக்கோங்க, நீங்கள் இருமிக்கிட்டே இருக்கீங்க தானே, ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு உதவும். இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சுக்கோமா. இந்த 1000 ரூபா இருக்குது, உனக்கு ஏதாவது தேவைன்னா வாங்கிக்க, சரியா? வேணாச்சு அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்தாம்மா புடி. இனிமே அப்போ நம்ம எப்போ பார்ப்போம் தெரியலையேம்மா, தெரியல. சரி சம்மந்தி, பிள்ளைய பார்த்துக்கோங்க, போயிட்டு கூப்பிட்றோங்க. நீங்கள் எதுவும் கூப்பிடாதீங்க சம்மந்தி, நீங்கள் ஃபோன் பண்ணாதீங்க, நானே அவள் இல்லாத நேரமாக பார்த்து கூப்பிட்றேன். அதுவும் சரிதான், அதுவும் சரிதான், போகலாம் வாங்க.
போயிட்டு வரோம்மா, போயிட்டு வரோம்.
பாவம் இருந்ததுதான் இருந்தாங்க, ஒருவ சாப்பிடாம கூட இன்னைக்கு போகிறாங்க. ச்சே. நாளைக்கு நேரம் நீ உன் வீட்டில் இருப்ப. ம் ஆமாம் தங்கம், அதை நினச்சாலே அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. என் பேத்தி, என் பையன், என் மருமவ எல்லாத்தையும் பார்க்க போகிறோன்னு அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் என்னை எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியல. என்ன நீயும் போயிட்டீனா தான் ஒரே சங்கட்டமாக இருக்கும் எனக்கு. கவலைப்படாத, எனக்கு ஒரு காலம் வந்த மாதிரி உனக்கும் ஒரு காலம் வரும், உன்னையும் வெளியே விடுவாங்க. நீயாவது பையன் மருமவன்ட்டு போற, எனக்கு தான் யார் இருக்கா? ஏ அப்படிலாம் சொல்லாத. இல்லைப்பா, நீயாவது உன் பையன் பண்ண தப்புக்கு அந்த தப்பை உன் தலையில ஏற்றிக்கிட்டு நீ வந்த. எனக்கு அப்படி இல்லையே, நான் ஊருப்பட்ட தப்பு பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது என்னை வீட்டுக்குள்ளே சேர்ப்பாங்களா என்ன? அப்படின்னு இல்லை, என் பையனும் என் மருமவ குழந்தைன்னு ஒன்று ஆகிப்போச்சு, அவங்க சந்தோஷமாக வாழணும். அதனால தான் நான் அந்த தப்பை என் தலையோடு ஏற்றுக்கிட்டு வந்தேன். இல்லைன்னா நானே இந்நேரத்துக்கு அவங்களோட இருந்திருப்பேன். என் பையன் காலம் முழுக்க ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு களி தின்னுக்கிட்டு கிடந்திருப்பான். பரவாயில்ல, என்னோட தியாகம் பெருந்தியாகம்தான். என் பையன் நல்லா இருந்தானே அதுவே போதும். இப்போ நீ போனினாலும் உன் பையன் உன்னை நல்லா பார்த்துப்பான்ல. ஆ, என் பையனுக்கு நானா உயிர். நான் வாரேன்னு தெரிஞ்சதுனாலே நாளைக்கு வண்டி அனுப்பிடுவாங்க. கறியாக்குறது என்ன, குழம்பு வைக்கிறது என்னன்னு அப்படி தடபுடா தடபுடான்னு எல்லாம் நடக்கும். ம் சரி சரி, எப்பயாவது ஒருக்க உனக்கு தோணுச்சுன்னா என்னைய வந்து மட்டும் பார்த்துட்டு போறியா? சொந்தம் பந்தன்னு தான் யாருமே என்னை வந்து பார்க்க வரல. நீயாவது வந்து பார்த்துட்டு போனீன்னா ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்கும். யாராவது ஒருத்தராவது எனக்காக இருக்காங்கன்னு தோணும். ஏ தங்கம், அதெல்லாம் உன்னை பார்க்கறதுக்கு நான் வாரேன், வராமலாம் இருக்க மாட்டேன், சரியா? மா செவந்தி, அம்மா ஜெயிலர் அம்மா. ஏம்மா உங்களுக்கு ஆல்ரெடி நியூஸ் வந்துருச்சா? நாளைக்கு ஆயுத பூஜையொட்டி ஒரு சில கைதிகளை எல்லாம் வந்துட்டு நன்னடத்தையின் காரணமாக வெளியே விடுறாங்கன்னு அதில் உங்கள் பேரும் வந்திருக்கு, தெரியுமா? ஆ ஆமாங்கம்மா, கேள்விப்பட்டேன். ஆனால் உண்மையான தெரியலன்னு தான். வந்ததுலேருந்து உங்களை எல்லாருமே நோட் பண்ணிட்டு தானே இருக்கோம். உங்களோட நன்னடத்தையின் காரணமாக உங்களை வெளியே விடலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால உங்களுடைய திங்ஸு, உங்களோட என்னென்னலாம் கொண்டு வந்தீங்க அது எல்லாமே சரி பார்க்கணும். கொஞ்சம் வாங்க, சரிங்களா? ஆ சரிங்கம்மா. அப்புறம் தங்கம், நீங்களும் தான். அம்மா என்னம்மா சொல்கிறீங்க? ஆமாங்க, நீங்களும் இங்கே வந்ததுலேருந்து உங்களையும் நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தோம். எந்த தப்பும் பண்ணாமல் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்களும் அதை ஃபேஸ் பண்ணிட்டு எதையுமே கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கீங்களே, அந்த நன்னடத்தையின் காரணமாக உங்களை என்ன வெளியே வர்றாங்க. அம்மா நீங்கள் சொல்லும்போது அம்பிட்டு சந்தோஷமா இருக்குமா. ஆனால் ஒன்றே ஒன்றுமா, நான் வெளியே போகலம்மா. வெளியே போலையா? என்ன பேசிக்கிட்டு இருக்க? அவன் எப்படா உள்ள வந்து வெளியே போவான்னு காவை காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன வெளியே போவோன்னு சொன்னா போக மாட்டேன் இருக்கேன்ற என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நீயாவது வெளியே போற, உனக்காவது உன் பையன் மருமவ புள்ளன்னு எல்லாரும் இருக்காங்க. எனக்கு அப்படி யாரும் இல்லை. நான் போனாலும் எல்லாரும் என்னை ஒதுக்கி தான் வைப்பாங்க. அதுக்கு நான் அங்கே போய் இருக்கிறதுக்கு இங்கேயே காலத்துக்கு இருந்துட்டு போயிடலான்னு பார்க்குறேன். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க அந்த அளவுக்கு மோசமானவங்க மாதிரிலாம் தெரியல. நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அவங்க யாரும் மோசமானவங்களா இல்லைங்க, நான் தான் மோசமானவ, கேடுகட்ட புத்தி கொண்டவ. யாரு நல்லா இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வெளியே போய் அடுத்தவங்களோட சந்தோஷத்தை குழி பறிக்கணும்? அதனால தான் சொல்றேன், நான் உள்ளேயே இருக்கேம்மா, நான் வெளியே போகலம்மா. எனக்கு இதுவே நிம்மதியா இருக்குமா. ஒரு காலத்துல நீங்க தப்பு பண்ணீங்க தான், இப்ப அந்த தப்பை எதுவுமே பண்ணலல. தப்பு உணர்ந்ததுக்கு அப்புறம் ஒருத்தருக்கு தண்டனை கொடுத்து அதுல என்னமா வரப்போகுது? நீங்களும் வாங்க, உங்களோடது ஜுவல்ஸு என்னென்னு சொல்லிட்டு அதெல்லாம் சரி பார்க்கணும். இல்லைங்கம்மா, என் குடும்பத்தில் உள்ளவங்க யாரும் என்னை ஏற்றுக்க மாட்டாங்கம்மா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சரிங்களா? வாங்க. சரிங்கம்மா. தங்கம், இன்ன வரைக்கும் எப்படி அழுதுகிட்டு கிடந்த? என்னடா நான் உன்னை விட்டுட்டு போக போறேன், நீ மட்டும் உள்ள இருந்து எவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருந்த. இப்ப பாரு, கடவுளா பார்த்து உன்னையும் வெளியே விடுறாராம்மா. இனி நம்மளும் வெளியே போயிடலாம், மற்றவங்கள மாதிரி சாதாரணமா வாழலாம். இருந்தாலும் பயமா இருக்குப்பா. வெளியே போறேன்னு நினைக்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, இன்னொரு பக்கம் ஊருக்காரவங்க என்ன சொல்லுவாங்க, என் பையனும் என் புருஷனும் என்னை ஏற்றுப்பாங்களா என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, என் புருஷனுக்கு என்னை பார்த்தாலே ஆக மாட்டேங்குது. அவர் இந்த நிலையில என்னை ஏற்றுக்குவாரா? யாரு ஏத்துக்காம எங்க போறாங்க? இந்த காலத்துல என்ன நம்ம மட்டுமா தப்பு பண்றோம்? ஏன் ஊர்ல உள்ள யாருமே தப்பே பண்ணாதவங்களா? அதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத, சரியா? வா போவோம். நாளைக்கு நேரம் நீயும் உன் வீட்டுல இருப்ப, நானும் என் வீட்டுல இருப்பேன். <laughs> வா.
ஃபேமிலி எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஏன் வர வர வீடியோஸோட டைமிங் வந்து குறைஞ்சிட்டே போகுது அப்படின்னு கேட்டிங்க. வேணும்லாம் பண்ணலைங்க. இப்போ ஆயுத பூஜை டைம் வர, ஸோ நம்ம ஹோட்டல் க்ளீனிங் ப்ராசஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஆர்டர்லாம் கூட வந்திருக்கா. ஸோ அந்த ஆர்டர் எல்லாமே நம்ம செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஆர்டருக்கான டைமிங் வந்துட்டு நமக்கு கிடைக்கல. முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் டைம் கிடைக்கும், அதனால நம்ம வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ சுத்தமாக டைம் இல்லாத ஒரே காரணத்தினால தான் இந்த 1 வீக்காக வந்துட்டு வீடியோஸோட டைமிங் வந்து குறைஞ்சிருக்கு. மற்றபடி வேறு எந்த ரீசனும் கிடையாது. இன்னும் ஒரு 2-3 டேஸ்க்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு ரெகுலராக ஆன் டைமுக்கு கரெக்டாக வீடியோஸ் வரும். அதே சமயம் வீடியோ டைமிங்கும் இன்க்ரீஸ் பண்ணுறோம். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு ஒவ்வொரு டைமும் நம்ம எக்ஸ்கியூஸ் கேட்கறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து முதல்ல வந்துட்டு நம்ம வீட்டு வேலை இருக்கும், வீடியோஸ் மேக் பண்ணுற வீடியோஸ் இதாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வேலை இருக்கனால அது ரெண்டை மட்டும் ப்ராப்பராக டைமுக்கு நம்ம கொடுத்துட்டே இருந்தோம். பட் இப்போ அந்த மாதிரி கிடையாது. நம்ம அடுத்த படி எடுத்து வைக்கிறதுனால நம்ம இதையும் பார்க்க முடியலை, இதையும் பார்க்க முடியல. அதுதான் மெயின் ரீசன், வேறு எதுவும் கிடையாது. உங்களை என்டர்டெயின் பண்ணணும்னு தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறோம். பட் டைமிங் கிடைக்கல. மற்றபடி வந்துட்டு இனிமேல் வந்துட்டு வர வர எபிசோட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா கொண்டு வரோம். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம EVERGREEN PICTURE PRESENTS families எல்லாருக்குமே வந்துட்டு வருகின்ற ஆயுத பூஜை வந்து நல்லபடியாக இருக்கணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நாளை இன்னொரு வீடியோடு உங்களை வந்து சந்திக்கிறோம்.